Maiyam ஊடக நேயர்களுக்கு வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். ரணில் கோட்டபயவுக்கு ஏற்பட்டுள்ள சிக்கல், நீதிமன்றம் அளித்த உத்தரவு. கைக்குழந்தையுடன் கடலில் குதித்த தாய், மாயமான சிசு, கொழும்பில் பயங்கரம். தலைமன்னாரில் எரிந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆணின் சடலம் வெளியான தகவல். யாழில் அதிரடி, தென்பகுதியில் இருந்து வந்த எரிபொருள் தாங்கி சாரதி ஐஸ் போதைப் பொருளுடன் கைது. போதைப்பொருள் கொள்கலன் விவகாரம், அரசிடம் கேள்வி எழுப்பிய சஜித் பிரேமதாஸ். பதவி விலகினார் உள்துறை அமைச்சர். சூறாவளி தாக்குதல் நடாத்துவோம், காசாவுக்கு இஸ்ரேல் எச்சரிக்கை. பேருந்து நிறுத்தத்தில் துப்பாக்கிச்சூடு, 6 பேர் பலி. காசா நோக்கி பயணப்பட்ட படகு மீது ட்ரோன் தாக்குதல். தொடர்பென விரிவான செய்திகள். முந்தைய அரசாங்கங்களின் கீழ் காலநிலை மாற்றத்தை தணிக்க அரசாங்கங்கள் போதுமான நடவடிக்கைகளை எடுக்கவில்லை என்றும் இது அடிப்படை மனித உரிமைகளை மீறுவதாகவும் தீர்ப்பளிக்க கோரி முன்னாள் ஜனாதிபதிகள் கோட்டபய ராஜபக்ஷ மற்றும் ரணில் விக்ரமசிங்க உள்ளிட்ட பல தரப்பினருக்கு எதிராக சுற்றுச்சூழல் நீதி மையம் தாக்கல் செய்த மனுவை விசாரிக்க உச்சநீதிமன்றம் நேற்றைய தினம் அனுமதி அளித்துள்ளது. அதன்படி இறுதிவாதங்களுக்காக வழக்கை அடுத்த ஆண்டு மார்ச் 13ஆம் தேதி மீண்டும் அழைக்குமாறு நீதிபதிகளின் அமர்வு உத்தரவிட்டது. நீதிபதிகள் ஜனக் டி சில்வா, சோபித ராஜகருணா மற்றும் சம்பத் விஜயரத்ன ஆகியோர் அடங்கிய உச்ச நீதிமன்ற அமர்வு மனுவை விசாரிக்க திகதியை நிர்ணயித்தது. சுற்றுச்சூழல் நீதி மையம் தாக்கல் செய்த மனுவின் சார்பாக வழக்கறிஞர் கலாநிதி ரவீந்திரநாத் தாபரே நீதிமன்றத்தில் முன்னிலையானார். காலநிலை மாற்றத்தை தணிக்க அரசாங்கம் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும் காலநிலை மாற்றம் தொடர்பான சூழ்நிலைகளை தீர்க்க அரசாங்கம் சரியான திட்டங்களை செயல்படுத்தப்படவில்லை என்றும் இதனால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்படுவதாகவும் கூறிய வழக்கறிஞர் மக்களின் வாழ்க்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்துவதாகவும் உயிரிழப்பு, வீடிழப்பு மற்றும் வேலையிழப்பு உள்ளிட்டவை இருப்பதாகவும் நீதிமன்றத்தில் தெரிவித்தார். இதேபோல இத்தகைய காலநிலை மாற்றத்தை சமாளிக்க தேவையான திட்டங்களை பிரதிவாதிகள் தயாரிக்க தவறியதால் பொதுமக்கள் இத்தகைய துரதிருஷ்டவசமான சூழ்நிலைகளை எதிர்கொள்கின்றனர் என்றும் வழக்கறிஞர் சுட்டிக்காட்டினார். காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவுகளை தடுக்க அரசாங்கம் பல்வேறு சர்வதேச மரபுகளில் நுழைந்துள்ளது.
அவற்றின் கீழ் காலநிலை மாற்றத்தால் ஏற்படும் பேரழிவுகளை குறைக்க நாட்டில் பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த அரசாங்கம் கடமைப்பட்டுள்ளது. ஆனால் சர்வதேச மரபுகள் மூலம் செய்யப்பட்ட ஒப்பந்தங்களின்படி அரசாங்கங்கள் செயல்பட தவறிவிட்டன. அதன்படி இந்த அனைத்து உண்மைகளையும் கருத்தில் கொண்டு முந்தைய அரசாங்கங்களின் இந்த நடவடிக்கைகள் மூலம் பொதுமக்களின் அடிப்படை மனித உரிமைகள் மீறப்படுவதாக தீர்ப்பளிக்குமாறு மனுதாரர் நீதிமன்றத்தை கோரியுள்ளார். இந்த மனுவில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபய ராஜபக்ஷ, முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே, தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, சுற்றுச்சூழல் அமைச்சகம் மற்றும் அமைச்சர், செயலாளர், சட்டமா அதிபர் மற்றும் காவல்துறை மா அதிபர் உள்ளிட்ட 9 தரப்பினர் பிரதிவாதிகளாக பெயரிடப்பட்டிருந்தனர். சட்டமா அதிபர் சார்பாக அரசு வழக்கறிஞர் சுரேகா அகமது நீதிமன்றத்தில் முன்னிலையானார். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை கருத்தில் கொண்ட பின்னர் இந்த மனுவுக்கு ஏதேனும் ஆட்சேபனைகள் இருந்தால் அவற்றை தாக்கல் செய்ய நடவடிக்கை எடுக்குமாறு 3 நீதிபதிகள் கொண்ட உச்ச நீதிமன்ற அமர்வு பிரதிவாதிகளுக்கு உத்தரவுகளை பிறப்பித்துள்ளது. கொழும்பு கொள்ளுப்பட்டி கடலில் மூழ்கிய நிலையில் பெண்ணொருவர் மீட்கப்பட்டதுடன் அவரின் 2 மாத குழந்தையை காணவில்லை என போலீசார் தெரிவித்துள்ளனர். கொள்ளுப்பட்டி கடற்கரையில் நேற்றைய தினம் குறித்த பெண் மீட்கப்பட்டு கொழும்பு தேசிய மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்தனர். கடலில் இருந்து மீட்கப்பட்ட பெண்ணுக்கு சுவாசிப்பதில் சிரமம் ஏற்பட்ட நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நுவரெலியாவைச் சேர்ந்த குறித்த பெண் கணவனுடன் ஏற்பட்ட முரண்பாடு காரணமாக கொழும்பு நோக்கி வந்ததாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. குறித்த பெண்ணின் கணவர் நுவரெலியா பகுதியில் உள்ள ஒரு போலீஸ் நிலையத்தில் பணிபுரிவதாக தெரிய வந்துள்ளது. குழந்தையுடன் கடலில் குதித்து தற்கொலைக்கு முயன்றாரா அல்லது அந்த பெண் தனது குழந்தையை கடலில் வீசிவிட்டாரா என்பது குறித்து போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். மட்டக்களப்பு ஏறாவூர் பாடசாலையொன்றில் மாணவி ஒருவரை ஆசிரியர் மூர்க்கத்தனமாக தாக்கிய சம்பவம் அதிர்ச்சியினை ஏற்படுத்தியுள்ளது. தரம் 3 கல்வி கேட்கும் மாணவியை ஆசிரியை தாக்கியுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. மாவடி வீதியில் வசிக்கும் மாணவியை ஆசிரியையின் கொடூர தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். இது குறித்த காணொலி சமூக வலைதளத்தில் பதிவாகியுள்ள நிலையில் பலரும் தமது கண்டனங்களை வெளியிட்டுள்ளனர். அத்துடன் குறித்த ஆசிரியைக்கு எதிராக பாடசாலை சமூகம் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். தலைமன்னாரில் காட்டு பகுதிக்குள் சற்று எரிந்த நிலையில் கண்டுபிடிக்கப்பட்ட ஆணின் சடலம் இதுவரை அடையாளம் காணப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த சடலம் அடையாளம் காண்பதற்காக மன்னார் பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. தலைமன்னார் கட்டுக்காரன் குடியிருப்பு கிராம அலுவலகர் பிரிவில் போலார் குடியிருப்பு காட்டு பகுதியில் கடந்த மாதம் 19ஆம் தேதி ஆண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்த சடலம் இன்னும் அடையாளம் காணப்படாத நிலையில் மன்னார் பொது வைத்தியசாலையின் பிரேத அறையில் அடையாளம் காண்பதற்காக வைக்கப்பட்டுள்ளது. சடலம் தொடர்பாக தகவல் தெரிந்தவர்கள் அல்லது விவரத்தை அறிய விரும்புபவர்கள் தலைமன்னார் போலீஸ் நிலையத்துடன் தொடர்பு கொள்ளும்படி வேண்டப்பட்டுள்ளனர்.
இதுவரையில் இந்த சடலத்தை பற்றிய எந்த தகவலும் கிடைக்காத நிலையில் இதற்குரிய மேலதிக நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியுள்ளதால் தகவல் தெரிந்தவர்கள் உடனடியாக அறிய தரவும் என மன்னார் பிரதேச திடீர் மரண விசாரணை அதிகாரி கேட்டுக் கொண்டுள்ளார். எரிபொருள் தாங்கிய சாரதி ஐஸ் போதைப் பொருளுடன் போதையில் வாகனம் செலுத்திய நிலையில் நேற்றைய தினம் சாவகச்சேரி காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். முத்துராஜவல பகுதியிலிருந்து யாழிற்கு எரிபொருள் ஏற்றி வந்த எரிபொருள் தாங்கியினை யாழ் மன்னார் வீதியில் சங்குப்பட்டி பாலத்திற்கு அண்மையாக சோதனையிட்ட போது சாரதியிடமிருந்து ஐஸ் கஞ்சா பொருட்கள் கைப்பற்றப்பட்டதுடன் சாரதி கைது செய்யப்பட்டு மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்திய நிலையில் சாரதி ஐஸ் மற்றும் கஞ்சா பயன்படுத்திய நிலையில் வாகனத்தை செலுத்தியமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். கைது செய்யப்பட்ட நபரை நாளைய தினம் சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முற்படுத்தும் நடவடிக்கையில் சாவகச்சேரி காவல்துறையினர் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை சாவகச்சேரி காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பாதுகாப்பு படையினரால் கண்டுபிடிக்கப்பட்ட போதைப்பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் எவ்வாறு துறைமுகத்திலிருந்து வெளியே வந்தன என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச கேள்வி எழுப்பியுள்ளார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்களது ஒன்றியத்தினருடன் நேற்று எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடல் ஒன்றின் போதே எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச இவ்வாறு தெரிவித்துள்ளார். ஐஸ் உற்பத்தியுடன் தொடர்புடைய மூலப்பொருட்கள் அடங்கிய 2 கொள்கலன்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருப்பது ஐஸ் உள்ளிட்ட போதைப் பொருட்களை கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரும் செயல்பாட்டில் ஓர் முன்னேற்றமாக அமைந்து காணப்படுகின்றது. இந்த விடயம் வெளிக்கொணரப்பட்டதுடன் பல கேள்விக்குரிய விடயங்கள் வெளிவருவதால் அரசாங்கம் இந்த விடயத்தின் உண்மையை தெளிவுபடுத்த வேண்டும். இந்த 2 கொள்கலன்களும் துறைமுகத்திலிருந்து எவ்வாறு வெளியே வந்தன என்பதுதான் இங்குள்ள கடுமையான பிரச்சனையாக காணப்படுகின்றன. சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் நமது நாட்டில் போதைப் பொருள் மற்றும் போதைப் பொருளினது பரவல் தொடர்பிலான தகவல்களை தொடர்ந்தும் வழங்கி வருகின்றன. இந்த 2 கொள்கலன்கள் குறித்தும் சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் நமது நாட்டிற்கே ஏலவே தகவல்களை தெரிவித்தனவா என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டி காணப்படுகின்றது. இந்த புலனாய்வு தகவல் கிடைக்கப்பெற்ற திகதி, தகவல் குறித்து விசாரணைகள் நடத்திய நபர்கள் மற்றும் விசாரணைகள் நடத்தப்பட்ட காலப்பிரிவு, இந்த பரிசோதனைகளுக்கு பிறகும் ஐஸ் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய இந்த 2 கொள்கலன்கள் துறைமுகத்திலிருந்து விடுவிக்கப்பட்டனவா போன்ற தகவல்களை அறிந்து கொள்வது அவசியம். இந்த கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டிருந்தால் விடுவிக்கும் செயல்பாட்டில் ஈடுபட்ட நபர்கள் மற்றும் நிறுவனங்கள் தொடர்பிலான உண்மை தன்மையை வெளிப்படுத்த வேண்டும். இது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். சர்வதேச புலனாய்வு அமைப்புகள் இது குறித்த தகவல்களை தெரிவித்த பின்னர் குறித்த கொள்கலன்கள் அடையாளம் காணப்பட்டு பரிசோதனை செய்யப்பட்டதா? இந்த கொள்கலன்களை விடுவிப்பதற்கு ஏதுவாக அமைந்து காணப்பட்ட விடயங்கள் யாவை? அதேபோல சமீபத்தில் பரிசோதனை மேற்கொள்ளாமல் விடுவிக்கப்பட்ட 323 கொள்கலன்களும் இதை சேர்ந்ததா?
போதைப்பொருள் உற்பத்திக்கான மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்களை விடுவிக்கப்பட்டமை குறித்து சகல தகவல்களையும் நாட்டிற்கு வெளிப்படுத்த வேண்டும். இந்த மூலப்பொருட்கள் அடங்கிய கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டதை தொடர்ந்து இதனைச் சுற்றியுள்ள கேள்விக்குரிய உண்மைகளை வெளிக்கொணர முடியும். இனம், மதம், சாதி, வர்க்கம் மற்றும் கட்சி வேறுபாடு இல்லாமல் போதைப்பொருள் அச்சுறுத்தலின் பரவலை தோற்கடிக்க நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். இந்த பயணத்தின் போது உண்மையான தகவல்களை பொதுமக்களுக்கு தெரிவிப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். நேபாள உள்துறை அமைச்சர் ரமேஷ் லேகாக் பதவியில் இருந்து விலகுவதாக நேற்றைய தினம் அறிவித்துள்ளார். தனது பதவி விலகல் கடிதத்தை அந்நாட்டு பிரதமர் KP Sharma ஒலியிடம் அவர் வழங்கியுள்ளார். நேபாளத்தில் அரசுக்கு எதிராக நடைபெற்ற போராட்டம் வன்முறையாக மாறியதில் காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் 19 பேர் உயிரிழந்தனர். 42 பேர் படுகாயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். நேபாளத்தில் முகநூல், வாட்ஸ்அப் உள்ளிட்ட 26 சமூக வலைதள செயல்களும் செப்டம்பர் 4ஆம் தேதி அந்நாட்டு அரசு தடை விதித்தது. சமூக ஊடக தளங்கள் ஒழுங்கு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக விதிமுறைகளுக்குட்படாத சமூக வலைதளங்கள் நேபாளத்தில் தடை செய்யப்பட்டுள்ளன. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அந்நாட்டில் உள்ள இளம் தலைமுறையினர் பலர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். மாணவர்கள், பணிக்கு செல்வோர் என பலர் தலைநகரில் அரசின் இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக திரண்டு பேரணியில் ஈடுபட்டனர். தலைநகரான காத்மண்டுவில் உள்ள நாடாளுமன்ற கட்டிடத்தை போராட்டக்காரர்கள் முற்றுகையிட முயன்றனர். அரசுக்கு எதிராக பதாதைகளை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டனர். நாட்டில் ஊழலை ஒழிக்க வேண்டும், சமூக வலைதளங்களை அல்ல, ஊழலுக்கு எதிராக இளம் தலைமுறை போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தி போராட்டத்தில் ஈடுபட்டமை குறிப்பிடத்தக்கது. பிணை கைதிகளை விடுவிக்காவிட்டால் காசாவை ஒரு சக்தி வாய்ந்த சூறாவளி போல் தாக்குவோம் என இஸ்ரேல் ராணுவ அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். மேற்காசிய நாடான இஸ்ரேல் மற்றும் ஹமாஸ் பயங்கரவாதிகளுக்கு இடையான போர் 2 ஆண்டை எட்ட உள்ளது. ஹமாஸ் பயங்கரவாதிகள் கட்டுப்பாட்டில் உள்ள காசாவின் உயரமான கட்டிடங்களை குறிவைத்து இஸ்ரேல் ராணுவம் தொடர்ந்தும் தாக்கி வருகின்றது. இந்த நிலையில் இஸ்ரேல் ராணுவ அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் நேற்று தெரிவித்துள்ளதாவது: பிணை கைதிகளை விடுவித்துவிட்டு ஹமாஸ் அமைப்பு ஆயுதங்களுடன் சரணடைய வேண்டும். இல்லாவிட்டால் சக்தி வாய்ந்த சூறாவளி போல காசாவை தாக்குவோம். இது பெருமழிவை சந்திக்க நேரிடும். பயங்கரவாத கோபுரங்கள் தகர்க்கப்படும் என்று அவர் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலின் ஜெருசலேம் மர்ம நபர்கள் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 6 இஸ்ரேலியர்கள் கொல்லப்பட்டனர். நேற்று திங்கட்கிழமை ஜெருசலேமில் உள்ள ராமோத் சந்திப்பில் காலை 10 மணி அளவில் காரில் துப்பாக்கிகளுடன் வந்த இருவர் பேருந்து நிறுத்தத்தில் இருந்த மக்கள் மீதும் வாகனங்கள் மீதும் பாதசாரிகள் மீதும் துப்பாக்கிச் சூடு நடாத்தியுள்ளனர். சம்பவ இடத்திலிருந்த ஒரு பாதுகாப்பு காவலர் திருப்பிச் சுட்டதில் தாக்குதல் நடத்திய இருவரும் உயிரிழந்தனர். இதற்கிடையே குண்டடிப்பட்டு பொதுமக்கள் 6 பேர் உயிரிழந்தனர் மற்றும் 12 பேர் காயமடைந்ததுடன் அவர்களில் 6 பேர் ஆபத்தான நிலையில் காணப்படுகின்றனர். துப்பாக்கிச்சூடு நடந்தவுடன் மக்கள் பீதியில் ஓடுவது காரொன்றில் பொருத்தப்பட்ட டேஸ் கேமராவில் பதிவாகியுள்ளது. இந்த காட்சிகள் தற்போது பரவலாகியுள்ளன. தாக்குதல் நடத்தியவர்கள் மேற்கு கரையிலிருந்து வந்ததாக இஸ்ரேலிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
அவர்களிடம் இருந்து துப்பாக்கிகள், கத்திகள் மற்றும் வெடிமருந்துகளை மீட்டதாக போலீசார் தெரிவித்தனர். பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சம்பவ இடத்தை பார்வையிட்டமை குறிப்பிடத்தக்கது. ஸ்வீடன் சமூக ஆர்வலரான கிரட்டா துன்பெர்குடன் காசா நோக்கி பயணப்பட தயாரான படகொன்று ட்ரோன் தாக்குதலில் தீப்பற்றி எரிவதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. காசா மக்களுக்கான உதவிப் பொருட்களுடன் பாலஸ்தீன ஆதரவு 350 ஆர்வலர்களுடன் படகு ஒன்றில் கிரெட்டா துன்பெர்க் பயணப்பட தயாராகி வந்தார். இந்த நிலையில் ஞாயிறன்று வெளியான சில புகைப்படங்களில் 22 வயதான கிரெட்டா துன்பெர்கை சுற்றி பெரும் கூட்டம் காணப்பட்டது. குறித்த புகைப்படமானது துனிசியா நாட்டின் துறைமுகம் ஒன்றில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நாம் ஏன் இங்கே இருக்கின்றோம் என்பது நாம் அனைவருக்கும் தெரியும் என பேசத் தொடங்கிய கிரேட்டா, கடலுக்கு அப்பால் ஒரு இனப்படுகொலை நடக்கின்றது, இஸ்ரேலின் கொலை இயந்திரத்தால் ஒரு பெரிய பட்டினி சாவு முன்னெடுக்கப்படுகிறது என்று தெரிவித்திருந்தார். ஆனால் தற்போது கிரேட்டாவுடன் பயணப்படும் ஜஸ்மின் அக்கார் என்ற ஆர்வலர் தமது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டுள்ள காணொலியொன்றில் ட்ரோன் தாக்குதலில் சிக்கியுள்ளதாகவும் படகு தீப்பிடித்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். தாங்கள் அனைவரும் நலமாக இருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர், தீ தற்போது அணைக்கப்பட்டுள்ளது என்றும் இஸ்ரேல் ட்ரோன் தாக்குதலை முன்னெடுத்து மிரட்டல் விடுத்துள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் துனிசிய பகுதியில் பொதுமக்களுடன் சென்ற படகை அவர்கள் குண்டு வீசி தாக்கியுள்ளனர். இது காசா மீதான தாக்குதல் காரணம், நாங்கள் அங்கு செல்வதை அவர்கள் விரும்பவில்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். ஏற்கனவே கிரேட்டா குழுவினர் ஒருமுறை காசாவில் தரையிறங்குவதை கடுமையாக எதிர்த்த இஸ்ரேல் தன்னார்வலர்கள் அனைவரையும் பயங்கரவாதிகள் என அடையாளப்படுத்தி கைது செய்தது. ஜூன் மாதம் நடந்த இந்த சம்பவத்தில் கிரேட்டா நாடு கடத்தப்பட்டார். அப்போது எரிச்சலூட்டும் பொருட்களை தெளிக்க ட்ரோன்களை பயன்படுத்தியதாக இஸ்ரேல் மீது குற்றம் சாட்டப்பட்டது. தற்போது இரண்டாவது முறையாக கிரேட்டா மற்றும் தன்னார்வலர்கள் குழு காசா நோக்கி பயணப்பட தயாராகி வருகின்றனர். மொத்தம் 44 நாடுகளைச் சேர்ந்த தன்னார்வலர்களுடன் 20 படகுகள் காசா நோக்கி பயணப்பட உள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் மையத்தின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. நன்றி.